மாவட்டத்தில் திருகோணமலை ஸாஹிரா கல்லூரியில் இடம்பெற்ற அந்த 70 மாணவிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, உண்மையில் அவர்கள் உங்களுக்கு தெரியும், கடந்த 2 வருடங்களாக அந்த பரீட்சையில் சித்தி எய்து பெறுபேறை பெற்று பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்ற கற்பனையில் அவர்கள் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் அவர்கள் அதை படித்திருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், அந்த 2 வருட காலத்தினுள் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையின் காரணமாக மின்சார வெட்டு, அதை போன்று அத்தியாவசிய பொருட்கள் இல்லை, அதை போன்று பல கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் அந்த மாணவர்கள் மாணவிகள் கல்வி கற்று அந்த பரீட்சையில் தோற்றியிருந்தார்கள். இன்று அந்த 70 மாணவிகளுடைய பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்று எனக்கு முன் பேசிய உறுப்பினர்கள், கௌரவ உறுப்பினர்கள் பேசியது போன்று, இன்று பரதா அணிந்து அந்த பரீட்சை மண்டபத்துக்கு சென்றார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய ஆள் அடையாளம் சரியாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்று அந்த பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இது பாரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. பல கற்பனைகளோடு அந்த தங்களுடைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் நல்ல ஒரு இடத்துக்கு வர வேண்டும், பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும், ஒரு வைத்தியராக வர வேண்டும், ஒரு பொறியியலாளராக வர வேண்டும் என்ற அந்த அப்படி ஒரு கற்பனையோடு பாரிய ஒரு ஆசையோடு அவர்கள் படிப்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்று 70 பிள்ளைகளுடைய 70 மாணவிகளுடைய அந்த பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. நான் நேற்று பரீட்சை திணைக்களத்துக்கு நான் விஜயம் செய்திருந்தேன். விஜயம் செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு பேசியிருக்கின்றேன். இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் அவர்களுடைய அந்த பெறுபேறுகளை வெளியிடுவதாக அவர்கள் எங்களுக்கு உறுதி அளித்திருக்கின்றார்கள். அதே நேரம் சம்பந்தப்பட்ட அதிகாரியோடு திருகோணமலை ஸாஹிரா கல்லூரியின் அதிபர் முகேஷோடும் தொடர்பை ஏற்படுத்தி அவருக்கு அதற்கான விளக்கத்தை கொடுத்திருந்தால் இதில் கல்வி அமைச்சு மிக விரைவில் அந்த பிள்ளைகளுடைய மாணவிகளுடைய அந்த பெறுபேறுகளை வெளியிட வேண்டும் என்று இந்த உயரிய சபையில் கல்வி அமைச்சுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். இங்கு இன்னும் சில பல முக்கியமான